வணக்கம் kadavul arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 21ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா 11லிருந்து சிறப்பான லாபங்கள் வர்றதுக்கான, தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் ஏற்றங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்பொழுது நல்ல லாபங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 3, 8ஆம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து 12ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், மன சங்கடத்தை, இல்லை ஒரு கடன் சம்பந்தமான விஷயம், ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாச்சும் ஒன்று மண்டையை போட்டு உருட்டிக்கிட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருங்க, ஓகேங்களா? நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து 4ஆம் அதிபதி, 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு. ஸோ அவர் வந்து 10ல் இருந்து அது ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது சிறப்பான விஷயங்கள். கணவன் மனைவியும் பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணம், எங்கேனாச்சும் வந்து எங்கன்னா வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் சில பேர் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதி, ஸோ 5 மற்றும் 6ஆம் அதிபதியான சனி 7ல் வக்கரமாகும்போது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், தாயார் மற்றும் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ சின்ன சின்ன பிடிவாதங்களை ஏற்படுத்தும். வேலையிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதனால் வந்து வேலையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஃபீலெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான குரு 10ல் இருக்கும்போது அது மாதிரி ராகுடைய சாரமும் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி நல்ல சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் சிறப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது வந்து 8ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு 12ல் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சல், யாருக்காச்சும் ஒரு செக்கெல்லாம் இஷ்யூ பண்ணிங்கன்னா உட்காந்து யோசித்து இஷ்யூ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பாட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஐயோ எரியுதே எரியுதுன்ற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்களால் நல்ல லாபங்கள், நல்ல பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது சிறப்பான விஷயங்கள் தான். 10ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான வந்து புதன் வந்து இப்போ வந்து 11 இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள்.
கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தினர் சூரியன் 12ஆம் அதிபதி 11ல் இருந்து நல்ல லாபங்களை ஈட்டி தருவதற்கான வாய்ப்பு இருக்கும். நல்ல வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்க வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் அது வந்து சனியுடைய சாரத்தில் ரொம்ப சின்ன சின்ன மன உளைச்சலையோ சின்ன சின்ன ஒரு லேட்டாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து சந்திரன் தசாபத்தி வந்து சந்திரன் 9ல் நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும். நல்ல சிறப்பான பலன்கள். ஸோ வெளிநாடு மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களை பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து 3 8ஆம் அதிபதி 12ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் மன உளைச்சல்கள் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஏற்பட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாப்தம் ராகு 6 இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு. ஸோ கணவன் மனைவி உறவு வந்து சின்ன சின்ன ஒரு மன உளைச்சலையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதனால் சில பேர் டைமில் வந்து கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு நான் இப்போதைக்கு வரல, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்குமே ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துருக்கணும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 7ல் வக்கரமாக இருக்கிறது வந்து கணவன் மனைவிக்கு நடுவுல ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக பார்த்துருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து ஒரு குற்றம் குறை இது பண்ணி நான் தான் போகணுமா நீ தான் போகணுமாங்கிற கேள்விகள் எல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துடும். புதன் வந்து 11ல் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து 12ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், தேவையில்லாத ஒரு டென்ஷன் வந்து மண்டையில் போட்டுக்கிட்டோம், ஐயோ என்னடா அது இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆச்சுங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கன்னி லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாலும் வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் என்ன செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன மன உளைச்சலையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்பாவோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களில் குடும்பத்தாரிடம் கொஞ்சம் இந்த தர்க்கம் பண்ணுறதுலாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.